பெரும்பாலான மாவட்டங்கள்ல வானிலை எப்படி இருக்குன்னு சொல்லி தான் நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எப்படிப்பட்ட வானிலை தமிழ்நாட்டுல இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி நம்ம மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். இனி வரப்போகிற நாட்களில் கனமழை தீவிரமடையுமா அல்லது வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்காகவே அறிவிக்கப்பட்டு வருது. இப்போ அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கும் பகல் நேரங்கள்ல எந்த அளவிற்கு வெப்பநிலை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது அப்படின்னா, முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ரொம்ப தீவிரமான வெப்பம் அப்படிங்கிறது பதிவாகும். இதுல குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய நகர பகுதிகளில் கடுமையான பாதிப்புகள் இருக்கும். அதுக்கப்புறம் ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்கள், ஈரோடு மாவட்டங்கள்ல எல்லா பகுதிகளுமே மாவட்டம் முழுவதுமாகவே பகல் நேர வெப்பநிலை தீவிரமடையும். அதாவது முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பம் அப்படிங்கிறது பதிவாகிறோம். கரூர், நாமக்கல், சேலம் இந்த மாவட்டங்களிலும் மிக மிக கடுமையான வெப்பம் பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ரொம்ப கவனமாக இருந்து கொள்ளுங்க. இனி எல்லா நாட்களுமே நமக்கு கனமழை ரொம்ப தீவிரம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு சில நாட்கள்ல நமக்கு மழை பொழிவுங்கிறது மேற்கு தொடர்ச்சியிலேயோ இல்லை தென் மாவட்டங்களிலோ பரவலாக நமக்கு மிதமான மழை கிடைத்தாலும் பெரும்பாலான நாட்கள்ல இந்த மார்ச் மாதத்துல பெரும்பாலான நாட்கள்ல நமக்கு வந்து வெப்பம் பொறுத்த வரைக்கும் அதிகரித்து காணப்படும். அப்படியே நமக்கு மழை வந்தாலுமே பகுதியாக சில இடங்களில் மட்டுமே, அதுவும் தென் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சியில மட்டும் ஏதேனும் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பதிவாகிவிட்டு மற்ற மாவட்டங்கள் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் நமக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் தான் ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏதேனும் ஒரு ஐந்து சதவீதம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் ஏதேனும் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையானது எதிர்பார்க்க முடியும். இன்னும் எத்தனை நாட்களுக்கு தான் இந்த வெயில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. இதற்கு ஒரு முடிவே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய ஜூலை பத்தாம் தேதி வரைக்கும் இந்த வெயிலுடைய தாக்கம் இருக்கதான் செய்யும். இடைப்பட்ட நாட்கள்ல நமக்கு அவ்வப்போது மழை வந்தாலும் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது குறைவதுங்கிறது ஜூன் மாதங்கள் வரைக்கும் நிச்சயமா இந்த வருஷத்துல பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது குறைய வாய்ப்பு கிடையாது. அதே போல மழை பொழிவு வரும் கண்டிப்பாக. அடுத்து வரக்கூடிய மார்ச் இறுதி நாட்கள், ஏப்ரல்ல, மே மாதங்கள்ல நமக்கு வெப்பசலன இடிமழை நிறைய காத்திருக்கு. ஆனா இருந்தாலும் இந்த பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது எப்போ சற்று இயல்புக்கு வரும் அப்படின்னா, இந்த ஜூன் மாதங்கள் முடிந்த பிறகுதான் இந்த பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது படிப்படியாக சற்று இயல்புக்கு வர தொடங்கும். நிச்சயமாக ஜூலை பத்தாம் தேதி வரைக்கும் இந்த வருஷம் நமக்கு பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கதான் செய்யும். அதுக்கப்புறமா தான் நமக்கு படிப்படியாக அதனுடைய தீவிரத்தன்மை அப்படிங்கிறது குறையக்கூடும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகளிலும் வரக்கூடிய நாட்கள்ல முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பம் பதிவாக வாய்ப்பு இருக்கு. டெல்டா மாவட்டங்களிலும் படிப்படியாக பகல் நேர வெப்பநிலை மேலும் தீவிரமடை. நண்பர்களே, மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட்.